அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்களோட ஃபுல் டே விளாக் தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் பையனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக சாப்பாடு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பையனுக்கு மட்டும்தான் வந்து ஸ்கூலு, பப்ளிக் எக்ஸாம் அப்படின்னால பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மத்தியானம் தான் வந்து ஸ்கூலு. பையனை வந்து கொஞ்சம் சீக்கிரம் கிளப்பி விட்டுலான்ட்டு 8 மணிக்கெல்லாம் ஆட்டோ வந்துடும். இன்றைக்கி வந்து லெமன் சோறு வந்து கேட்டிருந்தேன் சார், அதனால தான் லெமன் வந்து பிழிஞ்சு ஒரே ஒரு லெமன் தான் எடுத்திருந்தேன். பிள்ளைங்களுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு லெமன் மட்டும் அந்த மாதிரி வந்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, எல்லாருக்குமே தெரிய தான் செய்யும் லெமன் சோறு. நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதை கொஞ்சமாக லைட்டாக அந்த பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அடுத்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம லெமன் ஜூஸே சேர்க்கணும். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் வந்து சோறு மட்டும் போட்டு அப்படியே வந்து பெரட்டி எடுத்தாச்சு. ஆனால் லெமன் சோறு கிளறும் போது மட்டும் அந்த மஞ்சள் கலரு பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். அவ்வளோதான், லெமன் சோறு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கத்தரிக்காய் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். அதை பார்த்தாலே வந்து அழுவான். அதுக்காக வேண்டி சரி ஒரு முட்டை மட்டும் பொரிச்சு கொடுத்துடலான்ட்டு ஆஃப் ஆயில் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஆஃப் ஆயில்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஃபுல் பாயில் மாதிரி தான். அதை வந்து போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அதில் லைட்டாக வந்து பெப்பரும் உப்பு மட்டும் வந்து சேர்த்தா போதும். வெங்காயம் எதுவுமே வந்து சேர்த்தா சாப்பிட மாட்டான். அதனால் இந்த மாதிரி மட்டும் போட்டு சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். அதனால் டக்குன்னு போட்டு எடுத்தாச்சு.
அவ்வளோதான். பையனுக்கு மட்டும் வந்து டிஃபன் பேக் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக, அவனுக்கு மட்டும் ஸ்கூல் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் அப்படின்னா தான் எனக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தலை வந்து சீவி விடணும், அதுக்கப்புறம் அவங்கள நிறைய கிளப்ப வேண்டி இருக்கும். அதனால் வந்து எனக்கு நேரம் போகிறதே தெரியாது. பையன் மட்டும்னா அவன் பேசாமல் வந்து கிளம்பிடுவான். ஒரு வழியாக வந்து அவன் டிஃபன் பாக்ஸுமே வந்து பேக் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு மிச்சம் இருந்த அந்த சோறையுமே வந்து வேறு பாக்ஸில் மாற்றிட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த பாத்திரத்தையுமே வந்து கழுவ போட்டாச்சு. ஏன்னா அந்த பாத்திரம் தூக்குறதுக்கே முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றுறதுக்கு சரி கொஞ்சம் சட்னி மட்டும் வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா 7:45 ஆயிடுச்சு. 8 மணிக்கெல்லாம் வந்து ஆட்டோ வந்துடும். அதனால் கொஞ்சம் வேக வேகமாக பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 2 தோசை மட்டும் சுட்டுட்டா வந்து போதும். அதுக்கப்புறம் வந்து அவனை கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணிக்கலான்ட்டு நான் 2 தோசை மட்டும்தான் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சட்னியுமே அரைச்சாச்சு. அதையுமே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதையுமே வந்து தாளித்து விட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஆப்ப சட்டி வந்து நம்ம என்ன அதாவது தாளிக்கிறது ஏதாவது பண்ணும்போது, முட்டை பொரிக்கிறது, தாளிக்கிறது இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ஆப்பம் சுடும்போது இந்த இரும்பு கடாய் வந்து சூப்பராக வரும் ஆப்பம். அதனால் இது மாதிரி ஆப்ப சட்டி வாங்கி வந்து பழக்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்ஸ்டிக் வந்து நமக்கு வந்து அன்ஹெல்த்தி தானே. இந்த மாதிரி வந்து இரும்பு சட்டியில் யூஸ் பண்ணி பாருங்கள், ஆப்பமுமே வந்து சூப்பராக வரும். ஆனால் எல்லா இந்த சாம்பார் தாளிக்கும் போதும், அடுத்து வந்து முட்டை பொரிக்கிறது, இந்த மாதிரி சட்னி தாளிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சட்டியில் தான் பண்ணுவேன். அதனால் நான் ஆப்பம் சுடும் போதும் அது சூப்பராகவே வரும். ஓகே, சட்னியுமே வந்து தாளிச்சாச்சு. அதுக்குமே உப்பு போட்டு வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு கொடுத்துட வேண்டியது தான். சாப்பாடுனா போட்டுட்டு போய் சாப்பிடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஊட்டி விடுங்கன்னு சொல்லிடுவான். லேட் ஆனாலே அப்படி தான். இல்லைன்னா வந்து சாப்பிடக்கூட மாட்டான். டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். அவனோட லஞ்ச் பேக்கு எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுட்டு சாப்பாடையுமே ஹாலுக்கு போயாச்சு. சாப்பிட்றான்னு சொன்னால் நீங்கள் ஊட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டான் பாருங்கள். 3 பேருமே அப்படி தான். ஊட்டி விட்டால் மட்டும் போதும், நிறைய சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களாம் சாப்பிட்டா வந்து ஒரு தோசை தான் சாப்பிடுவான், அப்படியே வச்சுட்டு போயிடுவான். அதுக்காகவே வந்து ஸ்கூல் டைமில் முக்கால்வாசி நான் தான் ஊட்டி விடுறது. 3 பேருக்குமே அப்படி தான். எங்கள் அம்மா வந்து திட்டுவாங்க, இன்னும் இத்தனை பெரிய பிள்ளைகளாயிடுச்சு இன்னும் ஊட்டி விட்டு வளர்க்குற அப்படின்னு சொல்லிட்டு. அவனையுமே வந்து ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு வெளியே என்ன ஒரே சத்தம் அப்படின்னு வந்து பார்த்தா இங்கே வந்து ஒரே பைக்கு கழுவுற வேலையாக இருந்துச்சு. என் தங்கச்சி அவளோட ஸ்கூட்டியை வந்து கழுவிட்டு இருந்தா. அந்த ஸ்கூட்டியை ஓசி வாங்குறதுக்கு 2 பேரும் அவளுக்கு ஓஸ் எடுத்து கொடுக்குறது இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க 2 பேரும்.
கரெக்டாக வந்து பையனுமே வந்து கிளம்பிட்டான். அவன் போவான், அதுக்கப்புறம் அதை மறந்து வச்சிட்டேன்ட்டு வருவான். இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பான். கடைசியில் ஸ்கூட்டியை வந்து கழுவிட்டு ரெண்டு பேரும் வந்து அக்கா கொஞ்ச நேரம் ஓட்டி பார்க்குறேன்க்கான்ட்டு ரெண்டு பேரும் வாங்கி தெருவுலையாக ஓட்டிகிட்டு திரிஞ்சாங்க. பெரிய பொண்ணு வந்து கொஞ்சம் நல்லா ஓட்டிடுவா. சின்னவளுக்கு வந்து இன்னும் பழகலை, பின்னாடியே ஓடிட்டு தெரியுது பாருங்க. நான் சொல்கிறேன் ரோடை கிராஸ் பண்ணி போகாதேன்னு, எனக்கு நான் நல்லா ஓட்டிடுவேம்மா அப்படின்ட்டு அந்த தெரு ரோடை வந்து கிராஸ் பண்ணிவிட்டு அங்கே போகிற இடம் ஃபுல்லாக வந்து எங்கள் மாமா வீடு இருக்குது, அங்கே வரைக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. தெருவில் நின்று பார்த்தா தெரியும். பரவாயில்ல, எனக்கு வந்து 8th standard படிக்கும் போது சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது. பிள்ளைங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஸ்கூட்டி ஓட்டி பழகிட்டாங்க. அவங்க அக்கா ஸ்கூட்டியை வச்சு தான் வந்து அப்படியே ஓட்டி ஓட்டி பழகிட்டாங்க. அடுத்து வந்து சின்னவங்க வாங்கிட்டாங்க. வாங்கியிருக்கும் போதே எனக்கு பயமாக இருந்துச்சு, பார்த்து பத்திரமா ஓட்டும் போதே வந்து சிரிப்பு தான் வருது. இப்படி ஓட்டு அப்படி ஓட்டின்னு இவ வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா பெரியவ. எங்கேயாச்சும் போட்டுற போது பின்னாடியே போன்னு சொல்லவும் அதுக்கப்புறம் பின்னாடியே ஓடிடு, அதுவும் ஓடுது. எனக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் நின்று பையன் நடந்து போன்னு சொன்னாலும் குடுகுடுன்னு ஓடுது. அங்கிட்டு போய் பார்த்தா திருப்பவே முடியல ஸ்கூட்டியை. போய் தான் திருப்பி கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டேன், போதும் வேடிக்கை பார்த்ததுன்ட்டு. இந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வெத்தலையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. என்னன்னு தெரில, திடீர்னு வந்து அந்த இலையெல்லாம் ஃபுல்லாக சுருங்கி சுருங்கி வருது. யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஏ வெத்தலையா அப்படின்ட்டு ஒரு வெத்தலையை அப்படியே உடச்சிட்டு போயிடறாங்க. நிறைய இலை இருந்துச்சு, பாதி இலையவே காணோம். நான் இருக்கும்போது பாதி உடச்சிட்றாங்க, நான் இல்லாத போது பாதி உடச்சிட்றாங்க. பாதி இலைய இந்த மாதிரி பெரிய பெரிய இலையாக இருந்துச்சு, கீழே ஃபுல்லாக இலைகளையே காணோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பட் ரோஸ் வளர்க்குறதுக்கு நான் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய செடி இருக்கணும், எங்கே திரும்பினாலும் செடியாக இருக்கணும் அப்படின்ட்டு வந்து தோணுது. பைப்பில் நிறைய ஓட்டையெல்லாம் போட்டு அதுக்குள்ளே வந்து பட் ரோஸ் வச்சு வளர்க்குறேன். இன்ஷால்லா 3 நாள் ஆகுது, நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இந்த சைடு ஃபுல்லாக என் தங்கச்சி போட்ட செடிகள் தான். என்ன விதை போட்டாலும் வளர்ந்துருது. இந்த மண் புதுசாக வந்து ஒரு மண் கொட்டினோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரணியெல்லாம் தோண்டுவாங்கல்ல, அந்த மண் வந்து கொட்டினோம். அது கொட்டினதுக்கு அப்புறமா வந்து நல்ல செடி வளருது. என்ன செடி போட்டாலும் என்ன விதை போட்டாலுமே வளர்ந்துருது. அந்த மாதிரி ஒரு நல்ல மண்ணாக இருக்கும் போல். பலாக்கண்டுமே ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து தழைஞ்சிருச்சு. சரி வேடிக்கை பார்த்தது போதுன்ட்டு நானுமே வந்து கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி பிளான்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்.
நர்சரி போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்தது. வெளியில் வச்சுருந்தா அது வளரவே இல்லை. இன்டோர் பிளான்ட்னால் வீட்டுக்குள்ளே வச்சா தான் வளருமாமே. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே தூக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 இலை போல் வந்து புதுசாக விட்டுருக்கு. பொழுதை வீணாக போக்குனது போதும், போய் வேலையை பாருன்ட்டு எனக்கே நானே சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனை பார்த்தா தான் தெரியும், பயங்கர மோசமாக இருந்துச்சு. இதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுறத காட்டிலும் எப்படியும் ஒரு அரை மணி நேரமாச்சும் ஆயிருன்ட்டு கடகடன்னு வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த கிச்சனை பார்க்குறதுக்கே அவ்வளோ நீட்டாக இருக்கும்ல. சில நேரம் நினப்பேன், எப்படி தான் அந்த மாடுலர் கிச்சன்லாம் வந்து சமாளிக்கிறாங்களோ, இந்த கிச்சனை வச்சுக்கிட்டே நம்மளால் சமாளிக்க முடியல, எப்போ பார்த்தாலும் வந்து தொடச்சிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இதே மாடுலர் கிச்சன்னா எப்படி தான் வந்து சமாளிக்கிறாங்களோ, ஃபுல்லாக எனி டைம் வந்து தொடச்சிட்டே இருக்கணும்ல, அந்த மாதிரி தான் வந்து தோணும். சில டைம் தோணும் நம்மளும் அந்த மாதிரி கிச்சன் வந்து செட் பண்ணணும்னு. அல்ஹம்துலில்லாஹ் இதுவே போதும்ன்ட்டு அதுக்கப்புறம் நம்மளே வந்து மனசை தேத்திக்கிற வேண்டியது தான். ஏன்னா எப்போதும் ஒன்று என் ஹஸ்பண்ட் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, நமக்கு மேலே இருக்கிறவங்கள எப்போவுமே பார்க்கக்கூடாது, நமக்கு கீழே இருக்கிறவங்கள தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு இதையாவது தந்திருக்கானே அப்படின்ட்டு நம்ம வந்து சந்தோஷப்பட்டுட்டு இதையுமே வந்து நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணாலே போதும், நம்ம கிச்சனும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். கொஞ்சம் ஓவராக பேசிட்டோம் போல், ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதான், வந்து கிச்சன் டவலாம் வந்து நீட்டாக துவைச்சி அப்படியே இருந்து காய போட்டாச்சு. கிச்சன் பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சரி வீடையுமே வந்து கையோட க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தைக்க போகலான்ட்டு ரொம்ப எல்லாமே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வேலை இருந்தது. சரி பின்னாடி இருக்கிற செடிகள், கத்திரிக்காய் செடியெலாம் இருக்குது, அதுக்கெலாம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு மோட்ரு போட்டால் அதுவுமே வந்து சதி பண்ணுது, தண்ணியே வரல. என்னடா மோட்ரு போட்டுட்டு உருன்னு சவுண்டு மட்டும் வருதுன்னு பார்த்தா தண்ணி வர மாட்டேங்குது. சரி தண்ணி ஊற்றலான்ட்டா ஊற்றிட்டே இருக்கேன், அது வாட்டில் போயிட்டே இருக்குது. இது ஃபுல்லாக நிறைஞ்சாதான் நமக்கு வந்து திருப்பி தண்ணி வரும். ஊற்றிட்டே இருக்கேன், அது வாட்டில் போயிட்டே இருக்குது. ஒரு வேளை ஃபுட்பால் ஓட்டை போட்டுருச்சோ அப்படின்னு நினச்சிட்டு சரி ஏதோ வேலை வச்சிருச்சு போல், தம்பியை தான் கூப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு சரி எதுக்கும் இன்னொரு குண்டான் தண்ணி ஊற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு வாட்டி வந்து தண்ணி பிடிச்சிட்டு போய் வந்து ஊற்றி பார்க்கலான்ட்டு அதை தான் வந்து பிடிச்சிட்ருக்கேன். ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து நிறைஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நிறைஞ்சிருச்சு. இல்லைன்னா இதுக்குமே வந்து ஒரு தெண்ட செலவு வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் வந்து பயந்துட்டேன். என் தம்பியை கூப்பிட்றதுக்குள்ளாரையே வந்து அவன் வந்து மாட்டி கொடுக்கறதுக்குள்ளாரையே ஒரு நாள் ஃபுல்லாயிரும். அதனால் நல்ல வேளை தண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக செடிகளுக்கெலாம் வந்து போட்டு விட்டுலான்ட்டு செடிகளுக்கு வந்து போட்டு விட்டாச்சு. காலையிலேயே அத்தா வந்து இதெல்லாம் குழி பறிச்சுட்டு தண்ணி விடுமா, அப்போதாம்மா நிற்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. நானும் கையால் குழி பறிக்கிறேன், மண்ணை தோண்டவே முடியல.
இந்த மண்ணுமே பின்னாடி அடித்தது ஃபுல்லாகவே வந்து அந்த ஊரணியிலேருந்து கிடச்ச அந்த மண் தான். ஃபுல்லாக ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப டைட் ஆயிரும். ஆனால் செடிகள் ஃபுல்லாகவே வந்து நல்லா வளருது. ஆனால் டெய்லியுமே தண்ணி ஊற்றினாலும் அந்த இடம் ஃபுல்லாக வந்து காஞ்ச தர மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், டெய்லி நான் ஊற்றுற தண்ணி ஆனால் காஞ்சு போய் தான் கிடக்கும். இன்றைக்கி காலையில் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அடுத்த நாள் தான் நம்ம காலையில் ஊற்றுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிட்டு பல நாள் தண்ணி ஊற்றாத செடிகள் மாதிரியே இருக்கும். ஆனால் கத்திரிக்காய் ஃபுல்லாக நல்லா காய்க்கிது, வெள்ளை கத்திரிக்காய் இது ஃபுல்லாகவே. இந்த கத்திரிக்காய் செடி காய்க்க ஆரம்பித்ததுலேருந்துமே வந்து கத்திரிக்காவே வாங்குறதில்ல கடையில். ஃபுல்லாகவே வந்து இந்த கத்திரிக்காய் தான். அதுவும் நான் இப்போ வந்து கத்திரிக்காய் உடச்சிட்டு போயிடுவேன். திருப்பி எப்படி தான் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குன்னு தெரில. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கிடக்குதுல, எல்லாமே பழுத்து பழுத்து தான் கிடக்கும். எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம ஒர்க்கை வந்து பார்க்கலான்ட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து சொசைட்டிக்கு போகிற வேலையும் இருக்குது. அதை நினச்சி தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. சரி, எப்படியாச்சும் போய் தானே ஆகணும். எப்போதும் வந்து ஆட்டோவில் போவோம். இந்த தடவை வந்து பஸ்ஸில் போகிறதா தான் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா 100 தான் வந்து இருக்குது, 100 தான் கொண்டு போகணும். எப்போவுமே வந்து 300 200 அந்த மாதிரி கொண்டு போகிறனால ஆட்டோவில் போயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் திருப்பி வரும்போது எங்களுக்கு அங்கே சும்மா தான் வரணும். அதனால சரி பஸ்லேயே போயிடலாம் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து 100 ப்ளவுஸு. எங்களுக்கு வந்து ரம்ஜானுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து சட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. 200 சட்டை போல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரம்ஜான் முடிஞ்சு இந்த வியாழக்கிழமை வந்து கால் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தான் தேவைப்படுது, நீங்கள் சட்டையை அப்படியே வச்சுட்டு ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுங்க அப்படின்ட்டு வந்து கூப்பிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போயிருந்தோம். 200 ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து 100 வந்து அர்ஜென்ட்டாக கேட்டிருந்தாங்க. எல்லோரும் வந்து 100 100 கொண்டு வாங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்ட்டு 3 நாளில் வந்து 100 தச்சுட்டோம். தச்சுட்டு அது ஃபுல்லாக பட்டன் காஜாலாம் போட்டு இன்றைக்கி வந்து கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கம்பு பையில் எடுத்து வச்சாச்சு. எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சாதான் 1:30 போல் தான் வந்து கிளம்பணும். பிள்ளைங்களுக்கு மத்தியானம் ஸ்கூல் அப்படிங்கிறதுனால அவங்கள கிளப்பி விட்டுட்டு தான் வந்து போகணும். எனக்கு வந்து 2 நோட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. போன வருஷத்தோட ஒரு நோட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னுமே பேஜ் இருக்குது. ஆனால் சாந்தி அக்கா வந்து இன்னொரு புது நோட்டு வச்சுக்கோ அப்படின்ட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. இந்த நோட்டில் வந்து இந்த கிராஸ் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாகவே வந்து செக்கு வந்து போட்டது. செக் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து அடித்து கொடுத்துருவாங்க. இன்னும் வந்து இது ஃபுல்லாக செக்கு கொடுக்கல. இந்த வருஷம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் எவ்வளோன்னு தெரியல. எங்களுக்குமே அது ஒரு சஸ்பென்ஸாக தான் இருக்குது. நாங்களுமே அந்த நாளுக்காண்டி வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இன்னும் வந்து செக்கே கொடுக்கல. இது வந்து புது நோட்டு, இந்த வருஷத்துக்குள்ளது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 400 வந்து 200 ப்ளவுஸும் 200 வந்து சட்டையும் வந்து வாங்கியிருக்கோம்.
பழைய நோட்டெல்லாம் வீட்டில் வச்சுட்டு புதுசை மட்டும் எடுத்து கம்பு பையில் வச்சுட்டு எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இந்த சேரில் இருக்கிறது வந்து ப்ளவுஸ் தான் வந்து பாதி அட்டாச் பண்ணி கிடக்குது. அதுக்கப்புறம் இது வந்து சட்டை 50 சட்டை வந்து தைச்சிட்டேன். ஆனால் பட்டன் கஜா எதுவுமே போடலை. இதுவுமே வந்து ஒரு மூலையில் இருக்குது. அது போக ஒரு 4 கட்டு வேறு இருக்குது. கீழே இருக்கிற 3 கட்டும் வந்து சட்டை, மேலே இருக்கிறது மட்டும் ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து ஒரு நாளைக்கு ஆறே ஆறு ப்ளவுஸ் தான் வந்து தைக்கிறேன் சிஸ்டர், எப்படி தைக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து தைச்சிட்டே இருந்தால் தான் அது பழகும். ஸ்பீடு வரல அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் பழகிட்டே இருந்தால் தான் அது வரும். இல்லைன்னா வந்து ஸ்பீடு எப்படி வரும்? நம்ம எவ்வளோ ட்ரைனிங் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ஸ்பீடுமே வரும். மணி வந்து 9:30 கிட்ட ஆயிடுச்சு. சரி, இன்னும் டைம் இருக்குல்ல, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதா இருக்கட்டும், சொசைட்டி போகிறதுக்கும் இன்னும் நிறைய டைம் இருக்குது, வேலையும் இல்லை. அதனால் சரி இந்த அட்டாச் பண்ணியிருக்கிற ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து உக்காந்துருக்கேன். கரெக்டாக வந்து ஒரு 11:30 மணிக்கு வந்து இதை ஃபினிஷ் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணி தான் இருந்துச்சு, அதனால் வந்து ஃபினிஷ் பண்ண முடிஞ்சது. இன்னும் காலர் எதுவும் வைக்கல. 50 மொத்தமாக வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் வந்து காலர் தைக்கணும். காலர் வந்து அதை வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து கட் பண்ணி அதை பெரட்டி எடுக்கணும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அதை வந்து நைட்டு பிள்ளைங்களோட உட்காந்துட்டு தான் அந்த வேலையெல்லாம் நான் பார்ப்பேன். அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தச்சு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து காலர் வைக்க முடியும். சரி, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், இன்னும் டைம் இருக்குது. இப்போ தானே 11:30 ஆகுது. இன்னொரு கட்டை வந்து பிரிச்சுட்டு கை ஃபுல்லாகவே வந்து மடித்து தைச்சி வைக்கலாம் அப்படின்ட்டு அதையுமே ஒரு கட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம சீக்கிரம் சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் தைக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம நிறையா செக்கு வந்து வாங்கலாம். இந்த டைம் வந்து அவ்வளோவா வேறு எதுவும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இல்லை. ப்ளவுசஸ்ஸு அப்புறம் வேறு எதுவுமே தைக்கிறதுக்கு இல்லை, இதுதான் இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து தைக்கலாம் அப்படின்ட்டு அதையுமே எடுத்தாச்சு. இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த கை தைக்கிறது தான் கொஞ்சம் பெரிய வேலை. அதை ஃபுல்லாக தைச்சிட்டு நீட்டாக மடித்து எடுத்து வச்சிடணும். அப்படி அப்படியே நம்ம வந்து இந்த மாதிரி மொத்த மொத்தமாக ஒரு மூலையில் போட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நிறையா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி கையெல்லாம் வந்து தைச்சோம் அப்படின்னா உடனே எடுத்து கட் பண்ணிவிட்டு நாங்கள் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருவோம். பாருங்க, இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் இடத்துலையே அது இருந்துக்கும். நமக்கு பார்க்குறதுக்கும் கசகசன்னு இல்லாத நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கும் நிறைய கிடைக்கே அந்த மாதிரி ஒரு ஃபீல் வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இதுக்கு மேலே வந்து தைக்கிறதுக்கு டைமும் இல்லை, எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்தாச்சு.
நல்லா ஒரு 12 மணி வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் இந்த பட் ரோஸ் எல்லாம் பூக்கும். என் பிள்ளைங்க திடீர்னு ஒரு 3 கலர் பூ வந்து வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா ஆரஞ்சு கலரு, ஒரு கனகாமர கலர் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இப்போ தான் பூத்துருக்கு. பார்க்குறதுக்கே வெயிலுக்கு அழகாக இருக்கும். எனக்கு இந்த பட் ரோஸில் நிறைய கலர் வைக்கணும்னு ஆசை. அதனால் வந்து தேடி தேடி எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வச்சுருவேன். அதையுமே கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து மடித்து வைக்கலான்ட்டு அதையுமே வந்து மடித்து ரெடி பண்ணி வச்சாச்சு. பிள்ளைங்களுமே வந்து கரெக்டாக 1 மணிக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. 1 மணிக்கு தான் வந்து ஆட்டோ எடுப்பாங்க. அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்புன கையோட நம்மளுமே வந்து சொசைட்டிக்கு வந்து போகணும். பஸ்ஸு வந்து 1:30 மணிக்கு வரும். சரி, அதுக்குள்ளேயே வந்து கிளம்பிடலான்ட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிலுமே முடிச்சுட்டு சரி தொழுதுகிட்டே போயிடலாம், வந்து தொழுறதுக்கு டைம் ஆகும் அப்படின்ட்டு இந்த தொழுதுட்டுமே வந்து கிளம்பியாச்சு. கம்பு பையெல்லாம் வந்து வாசலில் எடுத்து வச்சது அந்த இடத்துலையே இருக்குது. ஏன்னா போகும்போது வந்து அதை காணோம், அப்புறம் நோட்டு காணோம், அந்த மாதிரி வந்து தேடிட்டு இருப்பேன். அதனால் முன்னாடியே வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. கிளம்பியுமே வந்து பஸ் ஸ்டாப் போயிட்டு பஸ்ஸில் போவோமா ஆட்டோவில் போவோமான்னு கொஞ்சம் நேரம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாரையே வந்து பஸ்ஸுமே வந்துருச்சு. சரி பஸ்லேயே போயிடலான்ட்டு பஸ்ஸில் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் போன நேரம் என்னன்னு தெரில, பஸ்ஸை எங்கள் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துடுறோம், நீங்கள் உட்காந்துக்கங்கன்ட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த பஸ்லேயுமே வந்து நாங்கள் 10 பேர், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க. சரி என்ன நம்ம வந்து நேரம் போகலன்ட்டு நாங்களுமே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் போயிட்டுமே வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எனக்கு துணி எதுவும் வாங்கிட்டு வரல. ஏன்னா ஆல்ரெடி வீட்டிலையே நிறைய துணி இருக்குது. அதை வந்து தச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாங்கணுன்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்க டைம் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து டீ குடிக்கணும் போல் தோணுச்சு. சரி பிள்ளைங்களும் வந்துடுவாங்களா, டீ வந்து போடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய government school uniform stitching video, அது எப்படி செய்கிறது, இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய இருக்குது. மறக்காமல் அதையும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.